என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது இளைஞர்களுக்கு உரியது. நான் சொல்வதெல்லாம் இளைஞர்களுக்கான வழியாகவும் அவர்களுக்கு வாழ்க்கையில் வழி வந்துவிடக்கூடாது என்பதற்காகவுமே நிறைய கவிதைகளை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இன்று இளைஞர்களிடம் இல்லாத திறமையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு விஞ்ஞானம் திறமைகளையும் இளைஞர்களிடம் வளர்த்து வருகிறது. அதே சமயம் அதை தாண்டி அந்த விஞ்ஞானத்தின் உட்பொருளானது இளைஞர்களை மிக விரைவாக தீய வழிகளில், கெட்ட வழிகளில், ஆபாச வழிகளில் அவர்களின் கொள்கையை மறைத்து அவர்களின் திறமையை அழித்து வருகிறது என்பதை இந்த உலகம் அறியும். அதைத்தான் இந்த கவிதையில் நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். இனியும் வீழ்ந்து கிடக்காதே, வீழ்ச்சியை சந்திக்காதே, வாழ்க்கையை நோக்கி பயணி, உன்னில் உள்ள திறமையை கவனி என்பதைத்தான் இந்த கவிதையில் சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு இதுவே மாற்றத்திற்கான விடை. தலைப்பு இதுவே மாற்றத்திற்கான விடை. எதுதான் மாற்றத்திற்கான விடை என்பதை நீங்கள் நான் வாசித்து முடித்த பின்னே அறிவீர்கள். தலைப்பு நான் சொன்னதைப் போல் இதுவே மாற்றத்திற்கான விடை. இளைஞர்களே, பேசியது போதும், இது நீங்கள் செயல் வீரர்களாய் மாறும் நேரம். இளைஞர்களே, இதுவரை பேசியது போதும், இது நீங்கள் செயல் வீரர்களாய் மாறும் நேரம். ஆனால் பேசியதால் கடந்ததுதான் காலம், இன்னும் நிகழவில்லை மாற்றம். இளைஞர்களே, பேசியது போதும், இனி நீங்கள் செயல் வீரர்களாய் மாறும் நேரம். பேசியதால் கடந்தது காலம், ஆனால் இன்னும் நிகழவில்லை சமூகத்தில் மாற்றம். மனிதனின் செயல் இன்றி மண்ணில் மாற்றம் பிறக்குமா சிந்தி. இளைஞனே, தமிழ் இனமே, இளைய தலைமுறையே, மனிதனின் செயல் இன்றி மண்ணில் மாற்றம் பிறக்குமா சிந்தி. சிந்தனை என்பது ஒருவித கற்பனை, ஆனால் செயல்தான் சாதனை. இளைஞர்களே, மறந்துவிடக் கூடாது. சிந்தனை என்பது ஒருவித கற்பனை, ஆனால் செயல்தான் சாதனை. அநீதியை எதிர்த்து போராடுவதும் சூழும் ஆதிக்க வர்க்கத்தை எதிர்ப்பதும் சமூக மாற்றத்திற்கான அடித்தளம். இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ளணும். சமூக அநீதியை எதிர்த்து போராடுவதும் சூழும் ஆதிக்க வர்க்கத்தை எதிர்ப்பதும் சமூக மாற்றத்திற்கான அடித்தளம். இதை இளைய சமுதாயம் புரிந்து கொள்ளணும். அதிகார குவியலாய் ஆதிக்க வர்க்கம் இது எப்படி விட்டு கொடுக்கும்? அதிகார குவியலாய் ஆதிக்க வர்க்கம் இது எப்படி விட்டு கொடுக்கும்? உடும்பை போல் அதன் இறுக்கம், அதை உடைத்தால்தான் வழி பிறக்கும். உடும்பை போல் அதன் இறுக்கம், அதை உடைத்தால்தான் ஏழை வாழ வழி பிறக்கும். ஆதிக்க வர்க்கத்தின் தடைகளை உடை, அதற்கு திறக்கட்டும் உங்கள் வேகத்தின் மடை. ஆதிக்க வர்க்கத்தின் தடைகளை உடை, அதற்கு திறக்கட்டும் இளைஞர்களின் வேகத்தின் மடை. இனி பெரும் திரளாய் திரளட்டும் இளைஞர் படை. இதுவே மாற்றத்திற்கான விடை. இனி பெரும் திரளாய் திரளட்டும் இளைஞர் படை. இதுவே மாற்றத்திற்கான விடை. இன்னும் மாற்றத்திற்கான வழிகளை நிறைய உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாகி எழுதி கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் இளைஞர்கள் எழுச்சி பெறாமல் சமூகத்தில் வளர்ச்சி அடைவது முடியாத காரியம் என்பதை இக்கவிதையின் மூலம் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.